டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நான் இன்றைக்கும் பத்திரிகையாளர் எதுலேயும் தடுக்கிறதே கிடையாது. கேளுங்க.
இப்போ அனைவருக்கும் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை சொல்கிறாங்க தமிழக அரசு, அது சாத்தியமா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் மக்களுக்கு நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் ஒரு தொகையை செலுத்துவது என்பது ஒரு நல்ல யுக்தி, நல்ல பொருளாதார யுக்தி. ஏனென்றால் அந்த பணத்தை அவர்கள் அவர்கள் சுற்று வட்டார பொருளாதாரம் வளர்வதற்கு பயன்படுகிறது. அதனால் மற்ற ஸ்கீமை விட எனக்கு இருக்கிற ஒரு இந்த 30 வருஷம் பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், இந்த டைரக்ட் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற ஸ்கீமை விட பெட்டர் ஸ்கீமு. என்னை பொறுத்த வரைக்கும் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் 1000 ரூபாய் ஒரு மாதம் மாதம் அவருடைய வங்கி கணக்கில் செலுத்துவது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பொருளாதார யுக்தியாக தான் கருதுகிறேன்.
திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வந்து
சார், இந்தியா கூட்டணி வந்து வலிமையா இல்லை, பாரதிய ஜனதா கூட்டணி வந்து வலிமையா இருக்குன்னு ப. சிதம்பரம் அவர் கருத்து சொல்லியிருக்காங்க.
பலவீனமா இருக்கு. இந்தியா கூட்டணி பலவீனமா இருக்கு.
முதல்வர் வந்து கருத்து தெரிவிக்கும்போது அவருக்கு சொந்த கருத்துன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? சொந்த கருத்தா பாக்குறியா கட்சி?
எல்லாமே எல்லாருடைய சொந்த கருத்து தானே. இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்க, 1000 ரூபாய் கொடுக்கலாமான்னு கேட்டீங்க, அது என்னுடைய சொந்த கருத்து தான். எனக்கு இருக்கிற புரிதலில் அது நல்ல பொருளாதார யுக்தின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் அவருடைய அரசியல் அனுபவம், 50 ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தில் அவரோட சொந்த கருத்து தான் சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணி என்று பேசும்பொழுது இந்திய அளவில் அதை குறிப்பிட்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய புரிதல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் இந்தியா கூட்டணி வெல்லும் என்று தான் நான் முழுமையாக நம்புகிறேன்.
இந்தியா அளவில் பலவீனம் இருக்கா சார்? அப்ப
ரெக்கார்டை வச்சு தானே சொல்லணும். இப்போ கடைசியாக நடந்த 3 தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறவில்லை, பாராளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை. அவர் வந்து அவருடைய பேச்சை முழுமையாக நீங்கள் கேட்டீர்கள் என்றால் பாஜக கையாளும் யுக்திகளுக்கு ஈடாக இந்தியா கூட்டணி செயல்படவில்லை. இந்தியா கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் எல்லாமே, எல்லா கட்சிகளும் தமிழ்நாட்டில் மற்ற கட்சியில் இருக்கிற ஒரு ஒருமித்த கருத்து வரவில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாராளுமன்ற கூட்டம் நடக்கணும்னு சொல்கிறோம், ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கிற சரத்பவார் அவர்கள் இப்போ தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரத்பவார் கட்சி வந்து அவருடைய அண்ணன் மகன் அஜித் பவார் நடத்தும் தேசியவாத காங்கிரஸோட மர்ஜாக போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி மர்ஜானாக்க அது வந்து ஒரு இந்தியா கூட்டணிலேருந்து ஒரு கட்சி விலகிற மாதிரி தானே கணக்கு. அப்புறம் பெங்காலில் பாஜகவை எதிர்க்கின்ற மம்தா பானர்ஜி அவர்கள் முழுமையாக இந்தியா கூட்டணியில் செயல்படுவது. இதையெல்லாம் மையமாக வைத்து தான் ஒரு பொதுவான கருத்து, ஒரு அரசியல் கருத்தை முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தவிர தமிழ்நாட்டை மையமாக வைத்து அவர் அந்த கருத்தை சொல்லவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது.
இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வந்து தீர்ப்பு அளித்ததை வந்து இரண்டு அரசியல் கட்சிகள் எங்களால தான் தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இப்படி ஒரு அரசியல் கட்சி எங்களால வந்துச்சு உரிமை கொண்டாடுறது, தனிப்பட்ட முறையில் வந்து ஊக்கத்தொகையை வந்து மத்திய மாநில அரசு வந்து அதிகப்படுத்தியிருக்கு.
அதிகமாக மாநில அரசு
கோர்ட்டு சொன்ன தொகையை விட அதிகப்படுத்திருக்கு. இது போல் நிறையா வழக்குகள் நடக்குது. இது அரசியலாக பார்க்கப்படுது.
தீர்ப்பு வந்து நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக அளவில் நிதி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை குறை சொல்லக்கூடாது. மற்ற பாதிக்கப்பட்டவர்கள், மற்ற சம்பவங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கும் கூட கொடுங்க அப்படின்னு கேட்கலாமே தவிர இவர்களுக்கு ஏன் கூட கொடுத்தீர்கள் என்று கேட்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருத்தமான கேள்வியாக படவில்லை.
அதே மாதிரி இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பலாத்கார வழக்கையும் இதையும் வந்து ஒப்பிட்டு வந்து நிறைய காமெண்ட் வருது சார். இப்போ வந்து அந்த வழக்கை வந்து பழைய மாநில அரசு வந்து எடுத்த சிரத்தை வந்து இந்த மாநில அரசு வந்து எடுக்கலை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் பேச.
இல்லை, அதை வந்து ரெண்டுமே வந்து வருந்தத்தக்க சம்பவங்கள், அருவருப்பான சம்பவங்கள். இதில் வந்து பொள்ளாச்சி என்பது ஒரு சிண்டிகேட்டே இதில் வந்து ஈடுபட்ட மாதிரி தான் செய்தி வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பிலிருந்து பார்க்கும்பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் பல நபர்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு நபர் அது குற்றவாளி என்று ஒருத்தரை தான் வந்து குற்றவாளி என்று அவர் ஒருத்தர் மேலே தான் சார்ஜ் பண்ணி கோர்ட்டில் கொண்டு போவாங்க. ரெண்டையும் ஈக்குவேட் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் அருவருப்பான சம்பவங்கள் என்று தான் நான் பார்க்கிறேனே தவிர ஓரளவுக்கு இந்த பிளாக்மெயில் மூலமாக அந்த சம்பவங்கள் நடந்ததாக ரெண்டுக்கும் ஈக்குவேட் பண்ணலாமே தவிர, ஆனால் ஸ்கேல் இது வந்து ஸ்கேல் வந்து ஒரு சிண்டிகேட்டு, அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் தான் பார்க்கணும். ரெண்டும் அப்படி ஈக்குவேட் பண்ண முடியாது. இதுக்கும் வழக்கை ஒழுங்காக நடத்தி நியாயமாக நடத்தி ஒரு நியாயமான தீர்ப்பை கொடுக்க வேண்டும். அந்த தீர்ப்பு வந்த பின்னர் அதற்கு தேவையான நஷ்டஈடுகளை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், திமுக அரசு ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆட்சி கடந்த 4 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் கடன் சுமை வந்து கூடிக்கிட்டே போகுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
கடன் சும்மா வந்து தமிழ்நாடு இந்திய எல்லா கவர்மெண்ட்டுமே அது அப்படி தான் போகிறோம். ஏன்னாக்கா நம்ம வந்து நிறைய திட்டங்களை நடத்துகிறோம். ஆனால் அது ஏத்தாப்பில் வருமானங்கள் மாநிலங்களுக்கும் மத்திய சர்க்காருக்கும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இதை பற்றி கொஞ்சம் சீரியஸாகவே பேசலாம். ஆனால் யாரும் அதை பற்றி கவனிக்க போகிறதில்ல. இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை நீங்கள் சீர்திருத்த வேண்டும் என்றால் முதல்ல வந்து மின்சார வாரியத்துக்கு இருக்கிற கடனை குறைக்க வேண்டும். லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே மின்சார வாரியத்துக்கு கடன் இருக்குது. மின்சார வாரியத்துக்கு வருகின்ற வருமானம் என்பது அந்த கடனுடைய வட்டியை கட்டுவதற்கு தான் பத்துமே தவிர அந்த கடனை குறைக்கவே முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் ஆக்கப்பூர்வமான பொருளாதார மாற்றம் வர வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் மின்சார வாரியத்துக்கு இருக்கும் அந்த 1 லட்சம் கோடி ரூபாய் கடனை ரத்து செய்ய குறைக்க வேண்டும். அந்த கடனையெல்லாம் குறைக்காமல் நீங்கள் வந்து உங்களால் வந்து ஒரு பெரிய பொருளாதார மாற்றம் வராது. ஆனாலும் நிறைய முதலீடு வருகின்றதுனால தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களோட வளர்ச்சி அடைகின்ற மாநிலமாக தான் பார்க்க வேண்டும்.
டாஸ்மார்க்கில் மீண்டும் அமலாக்கத்துறை ரைடு பண்ணிருக்காங்களா? அமலாக்கத்துறை டாஸ்மாக்.
விசாரணை வந்து விசாரணை போயிட்டு.
இது வந்து விசாரணை வரட்டும், வெள்ளறிக்கை வரட்டும், விசாரணை வரட்டும், அதுக்கப்புறம் அவங்க என்ன அவங்க குற்றச்சாட்டுகள்னு பார்க்கட்டும். அது வந்து அரசியல்காரங்களுக்காக வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டா இல்லை ஆக்கப்பூர்வமாகவே அதில் வந்து ஏதாவது தவறுகள் நடந்திருக்கிறா என்பதை அது அவர்கள் தாக்கல் செய்யும் அறிக்கையின் மூலமாக தான் சொல்ல முடியும்.
இல்லை, நீங்கள் இந்த வாட்ஸ்அப் உரையாடல் இருக்குது சார், அந்த சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் நிறையா வந்து கிடச்சிருக்காங்க. அதை வந்து அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க.
வாட்ஸ்அப்பை யார் பிரிண்ட் எடுக்கிறான்னு எனக்கு தெரியல.
இவங்க இடி
அது வந்து அது உண்மை. உங்களுக்கும் வாட்ஸ்அப் வருது, எனக்கும் வாட்ஸ்அப் வருது. பிரிண்ட் எடுத்து யாராவது வச்சுக்கிறோமா நான் வாட்ஸ்அப்பை? அது இது நான் அது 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 ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
அவங்க தான் வச்சிருந்ததா சொல்லுவாங்க.
அது சொல்கிறதே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. வாட்ஸ்அப்பை பிரிண்ட் எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்வது எனக்கு ஆச்சரியமாகப்படுகிறது.
2026 தேர்தலில் வந்து நீட் தேர்வு எதிர்கொள்ளுமா சார்? 2026இல் நீட் தேர்வு எதிர்கொள்ளுமா?
நீட் தேர்வு எதிரொலிக்குமா, மீண்டும் எதிரொலிக்குமா?
இல்லை, அது 2026 2 முனை போட்டியா, 3 முனை போட்டியா, இல்லை 4 முனைய போட்டியான்னு பொறுத்து தான் அதனுடைய எந்த பொருள் மையமாக வைத்து தேர்தல் பிரச்சாரம் இருக்கும் என்று சொல்ல முடியும்.
சார், கல்வி கடனை ரத்து செய்வோம், மாதந்தோறும் மின் கணக்கீடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து 4 வருஷம் ஆச்சு, இன்னும் நிறைவேற்றல. இதை எப்படி பார்க்குறீங்க
கல்வி கடனை வந்து மத்திய அரசாங்கத்துடைய வங்கிகள் தான் கொடுக்குறாங்க. அதனால் அந்த கல்வி கடனை வந்து எந்த மாநில அரசாங்கமும் ரத்து செய்ய முடியாது. ரத்து செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள் என்றால் மத்திய சர்க்கார் அதை பண்ணியிருக்கலாம். அதுக்கு அவர்களுக்கு மனம் இல்லை. நான் பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்கேன். கல்வி கடனை ஈஸியாக அவங்க வந்து ரத்து பண்ணியிருக்கலாம் மத்திய சர்க்கார். ஏனென்றால் அது மற்ற பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் அவங்க வந்து பெரிய ஒன் டைம் செட்டில்மெண்ட் கொடுக்கும்பொழுது கல்வி கடன், குறிப்பாக அந்த கோவிட் காலத்தில் வேலை கிடைக்காத மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்திருக்கலாம். அதை ரத்து செய்யாது மத்திய சர்க்காருடைய தவறு தான்.
அது வாக்குறுதியாக கொடுத்தது வந்து மாநில அரசு தானே சார்
சார்?
அப்போ திமுக கொடுத்தது பொய் வாக்குறுதின்னு சொல்கிறீங்க.
கொடுத்துருக்கு. இப்போ
அந்த ஆர்பிஐ நாம் சொல்லாமல் எப்படி கொடுக்க முடியும், சொல்ல முடியும்?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பேங்க்குடைய லோனை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ரைட் ஆஃப் பண்ண முடியாது.
ஆமாம், அதான்
சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுடைய ஏதாவது வங்கிகள், கோஆப்ரேட்டிவ் பேங்க் அந்த மாதிரி ஏதாவது அவங்க கட்டுப்பாட்டில் வங்கியில் கடன் கொடுத்துருந்தா அதை வந்து அவர்கள் வந்து ரத்து செய்யலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்கிற வங்கிகளுடைய கடன் எந்த கடனாக இருந்தாலும் சரி, விவசாய கடனாக இருந்தாலும் சரி, கல்வி கடனாக இருந்தாலும் சரி, தொழில் கடனாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு ரைட் ஆஃப் கொடுக்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணணும். நீங்கள் 2009 வந்து அந்த 2009 தேர்தலுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் வந்து விவசாய கடனை ரத்து செய்தார்கள் என்றால் அந்த கடனை ரத்து செய்தது மத்திய சர்க்கார்.
மாதந்தோறும் மின் கணக்கீடு பண்ணுறது ரத்து செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க
அதான் ஐயா, இது மாதிரி இது ஒரு பொய் வாக்குறுதி.
தமிழக அரசு.
பொய் வாக்குறுதி இது மாதிரி இது ஒரு பொய் வாக்குறுதி தான்.
15 லட்சம் எவ்வளவு உண்மையோ அந்த அளவுக்கு மற்ற வித விஷயங்களும் உண்மை. அது மற்ற 15 லட்சம் உண்மை. அதை போடுங்க. 15 லட்சம் என்ன உண்மையோ அந்த அளவுக்கு இந்த வாக்குறுதிகளும் உண்மைன்னு எடுத்துக்கோங்க.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.